விழிப்புணர்வு வணக்கம். மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர் இபி இமயவரம்பன். இன்றைக்கு ஐஸ்வர்ய குளியல் பொடியை எப்படி நாமே தயார் செய்து கொள்வது என்ற அரிய நுட்பத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது மிக எளிய முறையில் செய்ய முடியும். இதில் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தும் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதை அந்த சீயக்காய் அரைக்கிற மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கி வைத்துக் கொள்ளலாம். இப்போ என் கையில் இருக்க லிஸ்ட்டை படிக்கிறேன். அதனால் நீங்கள் ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்துக்கிறங்க. எடுத்துக்கிட்டு இதில் சொல்லக்கூடிய பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. நிச்சயமாக ஒரு உங்களுடைய ஆறா தூய்மையாகும், உடல் தூய்மையாகும், நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடப்பதை பார்ப்பீர்கள் என்ற நுட்பத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதில் வந்து நாட்டு மருந்து கடையில் முதல்ல வாங்க வேண்டியது கார்போக அரிசி அப்படின்னு சொல்லி ஒரு அரிசி கேட்டிங்கன்னா அந்த அரிசி கிடைக்கும். அது இரநூறு கிராம், பச்சரிசி நூறு கிராம், வெட்டிவேர் நூறு கிராம், மகிழம்பூ நூறு கிராம், பூலாங்கிழங்கு நூறு கிராம், கோரைக்கிழங்கு நூறு கிராம், ரோஜாப்பூ காய்ந்தது நூறு கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம், வசம்பு ஐம்பது கிராம், கஸ்தூரி மஞ்சள் ஐம்பது கிராம், எலுமிச்சப்பழ தோல் அல்லது ஆரஞ்சு தோல் அது ஒரு நூறு கிராம் அல்லது ஐம்பது கிராம் காய வச்சு அதையும் சேர்த்து அரைக்கி கொடுத்து விட வேண்டும். இப்படி அரைத்து வாங்குவதை பத்திரமா வச்சுக்கிட்டு இதை நம்ம உடல் முழுக்க தேய்ச்சி தினமும் குளிச்சுக்கிட்டே வரும் பொழுது பார்த்திங்கன்னா உடலே ஒரு மினுமினுப்பு தருவதை பார்ப்பீர்கள், ஆறாள தூய்மை அடைவதை பார்ப்பீர்கள். இன்னும் இறை வழிபாட்டுக்கு செல்லும் பொழுது இதை சிறப்பாக செய்துவிட்டு சென்றால் உங்களுக்கு இறை வழிபாடே ஒரு சிறப்பாக அமைவதை போன்ற உணர்வு உங்களுக்குள் ஏற்படுவதை பார்ப்பீர்கள். நிச்சயமாக வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை இந்த மூன்று நாட்களும் கண்டிப்பாக குளியுங்கள். முடிந்தால் தினமும் குளித்தால் சிறப்பான விஷயம் என்ற தகவலை பதிவிட்டு என்னுடைய மற்ற விஷயங்கள் குறித்த தான் என்னுடைய பர்சனல் சேனலில் இமயவரம்பன் அடித்து பார்த்தா தெரியும். அதே நேரத்தில் நம்முடைய பயிற்சி வகுப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் king of gem dot com அப்படிங்கிறத போய் பார்த்தீங்கன்னா வார வாரம் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்ற அற்புத தகவலையும் பதிவிட்டு வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளை வேறொரு தலைப்பில் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.